மாதம் மாதம் ஒரு பெண்ணுடன் தொடர்பு, விவாகரத்து ஆன பெண்கள்தான் டார்கெட். மாதம்பட்டி ரங்கராஜின் மன்மத லீலைகள் அம்பலம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஜட்ஜாக இருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் துறையில எப்படி திறமையானவரா இருக்கிறாரோ அதே போல பெண்களை மடக்கி போடுறதுலயும் திறமையானவரா தான் இருந்திருக்காரு. மாதத்திற்கு மாதம் ஒரு பெண்ணுடன் பழக்கம், அதிலும் விவாகரத்து ஆன பெண்களை பார்த்து தன்னோட வலையில சிக்க வச்சிருக்காரு. இப்படி சமையல் மன்னன் காதல் மன்னனா மாறியது எப்படி, அவர் மடக்கிய பெண்கள் யார் யார் அப்படின்ற பகீர் தகவலும் வெளியாகி இருக்கு. இந்திய சமையல் கலைஞர் மற்றும் நடிகராக இருக்கும் இவர் Madhampatti Thangavelu hospitality private limited அப்படின்ற நிறுவனத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்காரு. சமையல் தொழில்ல பல புதுமைகளை புகுத்திய இவர் அனைத்து திரை பிரபலங்களோட நிகழ்ச்சிகள்லையும் சமைத்திருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி பல நடிகர்கள் தொடங்கி அரசியல்வாதிகள் என முதல்வர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, பிரதமர் மோடி அப்படின்னு பலரும் இவரோட உணவை ருசிச்சிருக்காங்க. குறிப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் மலேசியா நாட்டு அரசியல்வாதியின் மகள் திருமணத்துல ஒரே நேரத்துல சுமார் 10,000 பேருக்கு சமைச்சு விருந்து வைத்து சாதனையும் படைச்சிருக்காரு. இப்படி சமையல்ல கலக்கி வந்த இவரு இப்போ குக் வித் கோமாளி ஷோவ்ல நடுவரா களமிறங்கிய பிறகுதான் அனைவருக்கும் அறிமுகமான ஒரு நபரா மாறியிருக்காரு. ஆனா இப்படி சமையல் துறையில மட்டும் தன்னோட கைவரிசையை காட்டாம பல பெண்களிடத்திலும் தன்னோட கைவரிசையை காட்டி இவர் சர்ச்சையில சிக்கியிருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு திருமணமாகி 2 ஆண் குழந்தைகள் இருக்கின்றனர். ஆனா அவரோட மனைவி இவரை விட்டு பிரிந்து விட்டதாகவும் சட்டப்படி விவாகரத்து எதுவும் வாங்காமல் தனித்தனியே வாழ்ந்து வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. குறிப்பா இவர் மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்துல ஹீரோவாக அறிமுகமாகி படங்கள்ல நடிக்க ஆரம்பித்த பிறகுதான் நிறைய பெண்களோட இவருக்கு தொடர்பு வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனாலதான் இவரோட மனைவிக்கு இந்த செயல்கள் பிடிக்காம அவரை விட்டு விலகி இருக்காங்க. குறிப்பா இவர் வலை வீசும் பெண்கள் எல்லாம் விவாகரத்தான நடுத்தர பெண்களா தான் இருக்காங்க. முதல்ல இவர் பிக் பாஸ் ஷோவில் கலந்து கொண்ட நடிகரோட விவாகரத்தான மனைவியுடன் தான் தொடர்பில் இருந்ததோடு லிவிங் டுகெதர்லையும் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. அதன் பிறகு இப்போ சமீபத்துல இந்தியன் 2 படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட இவரு பொன்மகள் வந்தால் படத்தின் இயக்குனரின் மனைவியான ஜாய் கிறிசில்டாவோட கை கோர்த்தபடி வந்திருந்தாரு. இந்த கிறிசில்டாவுக்கும் அவரோட கணவர் பிரெட்டரிக்கிற்கும் ஏற்கனவே விவாகரத்து ஆனதால தற்போது மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை அந்த பெண்ணோட தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்படுது. இப்படி மாதத்திற்கு மாதம் ஒரு பெண்ணை மாற்றுவதாக பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் தெரிவிச்சிருக்காரு. ஆனா உயர்ந்த இடத்துல நிறைய தொடர்புகளை வைத்துக்கொண்டு தன்னை பெரிய ஆளா காட்டிக்கொள்கிறார் அப்படின்னும் அதிகம் பொய் பேசுவார் என கூறப்படுது. தான் எங்கு சமைச்சாலும் அங்கு சிறுவாணி ஆற்று தண்ணீரை 2 லாரிகள்ல கொண்டு சென்று விடுவேன் அப்படின்னு அவ்வப்போது கூறியிருக்கார். ஆனா அதுவும் பொய். அதே போல பல கோடி சொத்து வைத்திருப்பதாகவும் கூறுறாரு. அதுவும் பொய்தான் என்றும் பல வங்கிகள்ல இவர் கடன் வாங்கி தான் தொழில் செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னு கூறப்படுது. இப்படி நல்லவர் போல் நடித்து பல கேடி வேலைகளை பார்க்கும் மாதம்பட்டி ரங்கராஜன் பல பெண்களுடன் தொடர்பில் இருப்பதாக சர்ச்சையிலும் சிக்கியிருக்காரு.